தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் சார்பில் சென்னை ராஜரத்தினம் மைதானம் அருகில் ஒருநாள் வேலை நிறுத்தம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திரைப்பட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தை சேர்ந்த சில நிர்வாகிகள் புதிதாக தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்க முயற்சிப்பதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கன்னடா மற்றும் தெலுங்கு திரைப்பட தொழிலாளர்கள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆர் கே செல்வமணி, பெப்சியுடன் சுமூகமாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் இணைந்து செயல்பட வேண்டும், இல்லை என்றால் தமிழக அரசு தலையிட்டு சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி தர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
அடிக்காதே அடிக்காதே தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்காதே,
அடிக்காதே அடிக்காதே, தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே,
தொழிலாளர்களை ஒடுக்க நினைக்காதே,
தொழிலாளர்களை ஒடுக்க நினைக்காதே.
முதலாளியும் தொழிலாளியும் ஒரு தாய் மக்கள்,
முதலாளியும் தொழிலாளியும் ஒரு தாய் மக்கள்,
முதலாளியும் தொழிலாளியும் ஒரு தாய் மக்கள்,
முதலாளியும் தொழிலாளியும் ஒரு தாய் மக்கள்.
எங்கள் உழைப்பை மறக்கலாமா?
எங்கள் உழைப்பை மறக்கலாமா?
பெப்சி ஒரு மின்சாரம், தொட்டு புட்டா அபாயம், நமக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம்.
பெப்சி ஒரு மின்சாரம், தொட்டு புட்டா அபாயம்.
ஐயோ, நம்ம பின்னாடி பேர் இருக்காங்களா, ஐஃபேக் இருக்கா, வெஸ்டர்ன் இந்தியா இருக்காங்களா, ஈஸ்டர்ன் இந்தியா இருக்காங்களா, கர்நாடகா இருக்கா, ஹைதராபாத் இருக்கா, கேரளா இருக்கான்னு கேட்டுட்டே இருந்தீங்க இல்லையா? நம்ம ஒரு அழைப்பை ஏற்று அவர்களா டிக்கெட் போட்டு அவங்களா வந்து உட்காந்து இன்னைக்கு மேடையில் உங்களோடு நாங்கள் இருக்கோம்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க பின்னாடி இருக்கிற பல லட்சம் ஃபிலிம் எம்ப்ளாயிஸ் நம்மளோட இருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. Not only our leaders, more than lakh of employees with us. All Indian film employees are with us.
இதனைத் தொடர்ந்து சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி, தமிழக அரசுக்கு திரைப்பட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்க நினைக்கின்ற சிலரின் முயற்சிக்கு தடை விதித்து ஒத்துழைப்பு தராமல் வழக்கம் போல பெப்சி தொழிலாளர்களும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் இணைந்து சுமூகமான பயணிக்க வழிவகை செய்ய தர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
தயாரிப்பாளர் சங்கம் வேலை என்னங்க? இப்போ என் வேலை என்ன? நான் ஒரு டைரக்டரு, நான் ஒரு டைரக்டர் யூனியனுக்கு உண்டான வேலையை பண்ணலாம். இல்லை ஒரு கேமராமேன், கேமராமேன் வேலையை பண்ணலாம். நான் போய் ப்ரொடியூசர் சங்கத்தில் உட்காந்துட்டு வேலையை பண்ணலாமா? நான் ப்ரொடியூசராக இருக்கிறதால அந்த சங்கத்துக்கு போகலாம், அது என்னோடய வேலையா? உங்கள் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து இன்றைக்கி பல வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. படம் எடுக்கிறது கஷ்டம், எடுத்தால் படத்தை ரிலீஸ் பண்ணுறது கஷ்டம், ரிலீஸ் பண்ணால் தேட்டரில் பார்க்குறது கஷ்டம், இப்போ தேட்டரில் இப்போ அந்த படம் ஓடுனா திரு படத்தை திரும்பி பணத்தை கலெக்ட் பண்ணுறது கஷ்டம். இது மாதிரி நூறு கஷ்டம் உங்கள் மெம்பருக்கு இருக்குது. அதையெல்லாம் முதல்ல நீங்கள் சரி பண்ணிங்கன்னா வந்து பிரச்சனை இருக்காது. தேவையில்லாமல் இந்த பிரச்சனை நீங்கள் பண்ணும்போது டெஃபினட்டாக எங்களுக்கு வந்து அது துன்பத்தை தருது, துயரத்தை தருது. அதனால் நிச்சயமாக எதிர்விளைவுகள் வேறவாக இருக்குங்கிறது தான் இப்போ எங்கள் நாங்கள்.